Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஆன்மீக குறிப்புகள் இந்த பகுதியில் நம்ம தெரிஞ்சுக்க போகிற மிக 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 முக்கியமான விஷயம். எதற்காக இவ்வளோ மிக போடுறோன்னா, இந்த விஷயத்தை முன்னாடியெல்லாம் நம்ம முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, நம்ம செய்கிறதில்ல. அட்லீஸ்ட் இந்த வருஷத்துலேருந்தாவது நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம். இது என்ன தெரியுங்களா? யமதீபம். இந்த யமதீபம் ஏற்றினால் என்ன பலன் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ஆன்மீக குறிப்பில் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல யமதீபம் அப்படின்னு என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். தீபாவளிக்கு முந்தின நாள் அன்னைக்கு, அதாவது திரையோதசி அன்னைக்கு காலையில் ஏற்றப்படுகின்ற தீபம்தான் யமதீபம். சரி, இந்த தீபம் ஏற்றுனா என்ன பலன் நமக்கு கிடைக்கும்? தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், திருமண தடை விலகும், வீட்டில் சொத்து பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் தீர்ந்து போயிடும், செல்வம் சந்தோஷம் பெருகும், முக்கியமாக வறுமை நீங்கும். இது எல்லாத்தையும் விட நம் பித்ருக்களின் பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். சரி, இந்த பித்ருக்கள் பரிபூர்ண ஆசீர்வாதம் எப்படி கிடைக்கும்? இப்போ மாலைய பட்சத்தில் அவங்கள கும்பிட்டு பதினஞ்சு நாள் அவங்களுக்கு காக்காக்கி சாதம் வச்சு அமாவாசை அன்னைக்கு திதி கொடுத்துருப்போம். இதை பற்றி நம்ம ஒரு தனி எபிசோடும் போட்டிருந்தோம். அப்படி நம்ம வீட்டுக்கு வந்த அந்த முன்னோர்கள் திரும்பி செல்வதற்கு நம்ம வெளிச்சம் காட்டுறது தான் அந்த யமதீபம். இந்த யமதீபம் ஏற்றி வச்சோம்னா அந்த வெளிச்சத்திலே அவங்க திருப்பி மேலே போயிடுவாங்கன்றது ஒரு ஐதீகம். இந்த யமதீபம் வந்து வருகிற தீபாவளியிலிருந்து நம்ம ஏற்ற ஆரம்பிக்கணும். திரையோதசி தீதி அன்னைக்கு எப்போவுமே யூஸ்வலாக தீபாவளிக்கு முந்தின நாள் தான் வரும். காலையில் இந்த யமதீபத்தை ஏற்றி முன்னோர்களுக்கு வழிகாட்டி அந்த வருடம் முழுவதும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கு நம்ம அவங்கள கும்பிடணும். இது எப்படி ஏற்றணுங்கிறத சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்கள் வீட்டில் உள்ள விளக்கை ஏற்றக்கூடாது. பித்ருக்களுக்காகன்னு ஒரு தனி விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த விளக்கை நம்ம தெற்கு பார்த்து தான் ஏற்றணும். ஏன்னா தெற்கில் தான் அவங்க இருக்காங்க, அந்த வழியாக தான் போவாங்க அவங்க. வீட்டுக்குள்ளே ஏற்றுங்க, இல்லை வீட்டுக்கு வெளியில் வசதி இருந்தால் வெளியில் ஏற்றுங்க. தெற்கு திசை பார்த்து ஒரே ஒரு விளக்கு ஏற்றுங்க. அப்படி விளக்கு ஏற்றும் போது முடிஞ்சால் விளக்குக்கு அலங்காரம் பண்ணுங்கள், பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணுங்கள். அது வந்து முக்கியமானது கிடையாது. விளக்குக்கு அலங்காரம் பண்ணணும்னா பண்ணலாம், இல்லை விளக்கு மட்டும் ஏற்றலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. ஒரு பத்து நிமிஷம் அதுக்காக ஒதுக்குங்க. ஒதுக்கி நம் முன்னோர்களை வேண்டி என் குடும்பத்துக்கு சுபிட்சம் கொடுங்கன்னு அவங்கள்ட்ட வேண்டிக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க ஆசீர்வாதம் ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த தீபாவளியிலிருந்து வருடா வருடம் தேய்பிறை திரையோதசி திதியில் இந்த யமதீபம் ஏற்றி நம் வாழ்வை வளமாக்கிக் கொள்வோம். நன்றி, வணக்கம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram Tv dot com. பக்தி பக்திமயம்.